யாருக்கு மொட்டை அடிக்கிறதுன்னு முடிவாகி போச்சா?
இந்த ஆட்டாயா?
ஏவா குஞ்சுவோ ஏமா கொஞ்சம் தண்ணி கொண்டா.
யோ, நீ சும்மாரியா? அவ ஏதோ வெறுப்புன்னு சொன்னா நீ வலிச்சுட்டு போல் இருக்க.
அப்ப அம்மா ஜெயிக்கலையா?
அது இனிமே தான் தெரியணும்.
யாரு வீட்டுக்கு புதுசா விருந்தாளி?
விருந்தாளியும் இல்ல பெருசாலியும் இல்ல, மொட்டை அடிக்க வந்திருக்காங்க.
ஆமா, நீ போற விஷயம் என்னாச்சு?
அதை ஏன்பா கேக்குறேன்? பாவக்காய் சாப்பிட்டதும் அவன் வாந்தி எடுத்துட்டான்.
அப்போ அவன் பொண்டாட்டி இல்லையா? வா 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 வா. யோ, இவ தலையில கைய வையா. 5 நிமிஷத்துல இவள நான் மொழு மொழுன்னு பாக்கணும்.
ஏமா குத்து.
சும்மாரியா? அவ வாந்தி எடுக்கிற மாதிரி பாவனை பண்ணிருப்பான்னு ஏன் நினைக்க கூடாது?
அப்படியே இருக்கலாம்.
அவ யாருன்னு கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுவீங்களா? அதை விட்டுட்டு ஏன் தலைய மொட்டை அடிக்கிறதுலயே இருக்கியா நீ?
அப்போ நான் வரட்டா?
இருந்து சாப்பிட்டு போய.
காலங்காத்தால யார் முகத்துக்கு மூச்சுன்னு தெரியல. முதல் போனியே செவ செவத்து போச்சு. சீப்பா.
அடியே, உனக்கு அதிர்ஷ்டம் மச்சம் இருக்குடி. இல்லன்னா இன்னைக்கு உன் தலை தப்பிச்சிருக்குமா?
நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் எனக்கு அதிர்ஷ்டம் மச்சம் இருக்கியா? அதனாலதான் உன் பொழப்பே ஓடிக்கிட்டு இருக்கு.
கரெக்ட். மச்சன்னு சொன்ன உடனே ஞாபகத்துக்கு வருது. ஒருத்தி பாஷையை மாத்திக்கலாம், பழக்க வழக்கங்களை மாத்திக்கலாம், ஆனா உடம்புல இருக்கிற அங்கடையாங்களை மட்டும் மாத்திக்கவே முடியாது. என் பொண்டாட்டி முதுகுல பளிச்சுன்னு தெரியற மாதிரி ஒரு கருப்பு மச்சம் இருக்கு. அதை வச்சு அவ யாருன்னு கண்டுபிடிச்சிட்டு வரேன்.
ஏடா கூடமா எட்டி பார்த்து முதுக டின்னு கட்டிட்டு வர போறான்.
அப்படியே வந்தாலும் வெந்நீர் ஒத்தட கொடுக்க நான் இருக்கேன், நீ போ. யோ, இன்னைக்கு ஜோசியத்துல எவ்வளவு சம்பாரிச்ச?
என்ன ஒரு 5 ரூபாய் இருக்கும்.
அவ்வளவு என்கிட்ட கொடுத்துட்டியே, சாராத்துக்கு என்னையா பண்ணுவ? இந்த 2 ரூபாய் வச்சுக்க.
ஐயா அம்மா எங்க காணோம்?
படுக்கறையில. ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் பலத்த சண்டை. ஐயா நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. ஐயா அவரோட டெய்லி கோட்டாவுல ஒரு சிகரெட்டை கூட குடிச்சிட்டாராம். அதனால தோட்டா பறந்துகிட்டு இருக்கு.
அனைவனே இப்படி தனியா இருக்கணும்.
இவட ஒரு அஸ்தி கூட சிகரெட் வலிக்கிறது கண்டு நான் வல்லாத பேடிச்சு போயிச்சேட்டா.
எலும்பு கூட எங்க?
இவட தன்னே.
அப்படி ஒண்ணும் இல்லையே. இந்த பொண்ணு ஏதோ மனப்பிராந்தியில வளருது.
பிராந்தியாவது விஸ்கியாவது கொஞ்சம் விட்டா என் பொண்ணுக்கு கண்ணே தெரியாதுன்னு சொல்லுவ போல இருக்கே.
எல்லாரும் பேசாம இருங்க. பிராந்தி விஸ்கி நீங்க மூடிய மாத்திட்டீங்க. லதா, லதா பிளீஸ்.
நோ, உங்க கோட்டா முடிஞ்சு போச்சு. ஒரு சொட்டு கூட தரமாட்டேன்.
இத பாரு, நாளை கோட்டாவை கட் பண்ணிக்க. நீங்க ஒரே ஒரு பெக்.
வெட்டிங் டேல கொடுத்ததுலயே 3 பெக்கு பாக்கி இருக்கு. கண்டிப்பா கிடையாது.
சார், உங்க ஆரோக்கியத்துல இவ்வளவு கண்ணும் கருத்துமா இருக்கிற உங்க மனைவிக்காக அந்த ஒரு பெக்கை ஏன் சார் தியாகம் பண்ணக்கூடாது?
என் ஆரோக்கியத்துல மட்டும் இல்லப்பா, என் சந்தோஷத்திலையும் அவ கண்ணும் கருத்துமா இருக்கா. அதனாலதான் நான் இவளுடைய பர்மிஷனே கேட்டேன். உனக்கு விருப்பம் இல்லைன்னா எனக்கு நிச்சயமா வேண்டாம்.
சந்திரா, என் கண்ணே, உனக்கு ஏதோ திருஷ்டி விழுந்திருக்கு. நாளைக்கே சுத்தி போடுறேன். கண்டதை பார்த்து பயந்துக்காதம்மா.
சரி அம்மி.
உன் அழகுக்கும் உன் குணத்துக்கும் உன்னை கட்டிக்க போறவன் ரொம்ப கெடுத்து வச்சிருக்கணும். என்ன அது இல்ல சீதபேதி.
கொடுத்து வச்சிருக்கணும்? சீதாபதி,
அது என்னமோ தெரியலப்பா, என் வாயில பேதி பேதின்னே வருது.
அது வாயில வரக்கூடாதும்மா.
என் மகன் மேல என் மகன் வச்சிருக்கிற பாசத்தை பார்க்கும்போது நான் எவ்வளவு சந்தேகப்படுறேன் தெரியுமா?
சந்தோஷப்படுறீங்க இல்ல?
ஆமா.
சொல்லி தொலைக்கிறது.
நான் வேற என்ன சொன்னேன்?
ரெண்டுல ஒண்ணு தோடு.
எதுக்கியா?
தோட நடுவிரல. அப்ப வந்திருக்கிறவ தியாகுவோட முதலாளிக்கு தங்கச்சி தான்.
ரெண்டுல ஒன்னத்தோட வந்திருக்கிறவ தியாகோட பொண்டாட்டி தான்.
ஆட்காட்டி
ஐயோ ஐயோ, இப்படி ஒரு அறிவுபூர்வமான தம்பதியோட அறிவு கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
நான் சொன்ன மாதிரி அவ உன் பொண்டாட்டி தானே?
தங்கச்சி தானே?
பொண்டாட்டி தானே?
நீங்க ஏன் அப்படி பறக்குறீங்க?
இல்ல, நாங்க ரெண்டு பேரும் ஒரு பந்தயம் கட்டி இருக்கிறோம். அவ தங்கச்சியா இருந்தா இவ தலை மொட்டை,
அவ பொண்டாட்டியா இருந்தா இவர் தலை பொட்டை.
சிகை அலங்கார சின்னச்சாமி கத்தியோட அரைஞ்சுகிட்டு இருக்கான்.
சரி, அப்புறம் என்னாச்சு?
அவ அதிர்ச்சி அடைகிற மாதிரி ஒரு காரியம் பண்ண. எந்த குருவாயூரப்பான்னு மலையாளத்துல கத்தினாலே தவிர தமிழ்ல ஒரு வார்த்தை சொல்லல.
அப்போ அவ தங்கச்சி தான் சிகை அலங்கார சின்னச்சாமி.
இன்னும் முடிவாகலையா? அவ பாஷை மாத்திக்கலாம், பழக்க வழக்கத்தை மாத்திக்க முடியாது. அமெரிக்கா போனாலும் இட்லி சாம்பார் கிடைக்காதான்னு அலையிற நாக்கு நம்ம தமிழ்நாட்டு நாக்கு. அதனாலதான் சொல்றேன், உன் பொண்டாட்டிக்கு பிரியமான ஒரு பதார்த்தத்தை சமையல்ல விட்டு பாரு. அவ விரும்பி விரும்பி சாப்பிட்டான்னா விஷயம் என்னன்னு புரிஞ்சிடும்.
கரெக்ட். என் பொண்டாட்டிக்கு பாவக்கான உசுறு, பச்சையாவே வாங்கி வச்சு தின்னுட்டு இருப்பான்.
அப்போ பாம்பு கிடைச்சாலும் சாக மாட்டா.
அப்போ ஒரு பாம்பு குடிச்சு கடிக்க விடுவோம்.
இப்போ பாவக்காய் கொடுத்து பார்த்து வர்றேன். சீதாபதி, எல்லாம் நான் சொன்ன மாதிரி தானே?
பாவக்காய் பச்சடி, பாவக்காய் கூட்டு, பாவக்காய் பொரியல், பாவக்காய் பாயசம், இப்ப பாவக்காய் சாம்பார் போய்கிட்டே இருக்கு.
சீதாபதி வேகம் வரும், எனக்கு வல்லாத விசுக்குன்னும்.
சீதா பாதி போடு.
நான் முழுசாவே வந்திருக்கிறேனே. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்த சீதாபதி கையால சாப்பிட்டா இன்னும் 2 கவலம் கூடவே உள்ள போகும். அடாடாடாடா, ஐயா பயங்கர புத்தாலி. பிரிஞ்சவங்களை சேர்த்து வைக்க என்னென்ன அருமையான திட்டமெல்லாம் போடுறாரு.
நான் நினைக்கிறேன் ஐயா நிச்சயமா தியாகுவுக்கு சந்திராவை கூட்டி கொடுத்துருவாரு,
சேர்த்து வச்சிருவாரு.
நான் வேற என்ன சொன்னேன்?
இதுக்கு மேல ஒரு வார்த்தை சொன்னீங்க எனக்கு கெட்ட கோபம் வரும்.
காஃபி பிரமாதம்பா.
இது டீ.
தியாகு, என் பொண்ணு உனக்கு வரதட்சணை கொண்டு வந்திருக்கா.
ஐயோ ஐயோ, அது கல்யாணத்துக்கு போது கொடுக்கிறது, இது குரு தட்சணை.
ஆமா ஆமா, கையில வாங்கிட்டு கையோட டியூஷன் ஆரம்பிச்சுப்பா. குடுமா.
ഇന്നു മുതൽ നിങ്ങളാണ് എന്റെ ആശാൻ. ഈ ദക്ഷിണ മേടിച്ച് എന്നെ ആശീർവദിക്കുക.
கூடிய சீக்கிரமே தமிழ்ல நீ நல்லா தேர்ச்சி வரணும்னு அந்த தமிழ் கடவுள் முருகனை வேண்டிக்கிறேன்.
சந்திரா, நீ நல்லா தமிழ் படிச்சு ஔவையார் மாதிரி வரணும்.
ஔவையார் கேள்விங்க
தெரியும் சந்திரா, தமிழர்கள் பழங்குடி மக்கள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றி வளர்ந்த மூத்த குடி தமிழ் குடிம்பாங்க.
அதனாலதான் சாராய கடையில அப்படி ஒரு கூட்டம். மூத்த குடி தமிழ் குடின்னு நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
சும்மா இருக்கடும். தமிழர்களுடைய பெருமை பத்தி கேட்டீங்கன்னா, ஒரு காலத்துல கங்கையை மீட்டாங்க, கடாரத்தை மீட்டாங்க.
ஆனா இப்போ மார்வாடி கடையில வச்சிருக்கிற கடியாரத்தை மீட்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
நீ இங்க இருந்த தமிழுக்கே பெரிய அழுக்கு தெரியுதுல்ல.
இழுக்கு
கொஞ்சம் பாடத்தை ஆரம்பிக்க விடுறீங்களா?
ஆமா ஆமா ஆமா, இதோ
நம்ம ரெண்டு பேரையும் தான் போக சொல்றாரு.
உட்கார். பரவாயில்ல உட்கார்.
சந்திரா நிறைய போடு, தியாகு வெக்கப்படாம சாப்பிடு. அவ உனக்கு மனைவி தானே?
மாணவி மாணவி, ஸ்பெல்லிங் மிஸ்டேக். தியாகு, என் தங்கச்சிக்கு தமிழ் டியூஷன்லாம் எவ்வளவு தூரத்துல இருக்கு?
எழுத்துக்களை ஓரளவு கத்துக்கிட்டாங்க.
ஆஹா,
இப்ப அரிச்சுவடியில இருந்து ஆத்திச்சூடி வரைக்கும் டேப் பண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
கத்து கொடுக்கறத வீட்டுக்கு வெளியில போய் கத்து கொடு. வீட்டுக்குள்ள கத்து கொடுத்த எங்க அம்மா பக்கத்துல இருந்து கழுத்து அறுப்பாங்க.
சார், இன்னைக்கு என்ன விசேஷம்னு சொல்லவே மாட்டீங்களா?
Wedding day.
யார் வெட்டிங் டே?
ஏன் வெட்டிங் டே தான்
என்ன சார் அது? 3 மாசத்துக்கு முந்தி நான் இங்க வந்தப்போ ஒரு வெட்டிங் டே கொண்டாடினீங்க, அதுக்குள்ள இன்னொரு வெட்டிங் டேவா?
அது வந்து அம்மா
என்ன உனக்கு தான் ரெண்டு சம்சாரம் ஆச்சப்பா. தியாகு, அது வந்து ரெண்டாவது சம்சாரத்தோட வெட்டிங் டே, இது வந்து முதல் சம்சாரத்தோட வெட்டிங் டே.
அப்படியா?
தண்ணி போட்டா எல்லாத்தையும் மறந்துடுவே நீ.
நீ இந்த ஸ்வீட் சாப்பிடுப்பா, அப்படியே இருக்க சாப்பிடுங்கிறேன்.
போதும் சார்.
தண்ணி தண்ணி.
ஏமாத்தினா வரல கடிச்சிருவேன்.
வரக்கூடாத நேரத்துல வந்துட்டனோ?
அப்படியெல்லாம் ஒண்ணு தப்பு தானே நடக்கலப்பா. வரும்போதே என்ன யோசனையா வர்ற?
அனாவசியமா ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கேன்.
உனக்கு இதே பொழப்பா போச்சு. ஆமா என்ன?
என் முதலாளியோட தங்கச்சி சந்திராவுக்கு தமிழ் கத்துக் கொடுக்க போய் பெரிய தலைவலியா போச்சு.
எப்படி
அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்குன்னு முறமாப்பிள்ளை வச்சிருக்கான். அவனை விட்டுட்டு என்னத்தான் கட்டிக்க வேணும் அடம் பிடிக்கிறான்.
கட்டிட்டு போயேன்?
அதானே.
கல்யாணம் செஞ்சுக்கிற மனநிலையில இப்ப நான் இல்ல.
பொண்ணே, என் தம்பி மாதிரி நினைச்சு பழகுறேன், நான் சொல்றதை கேளு. உனக்கும் பொஞ்சாதிக்கும் ஒண்ணுமில்லைன்னு ஆயிப்போச்சு. இனிமே அவ கூட சேர்ந்து நீ வாழ போறதும் இல்ல. எல்லாத்தையும் மறந்துட்டு புதுசா கல்யாணம் பண்ணிக்கிறதுல தப்பு ஒண்ணு இல்லப்பா.
ஆமா தியாகு, என் பொண்டாட்டி சொல்றதுதான் சரின்னு படுது. இந்த சின்ன வயசுல நீ ஒண்டிக்கட்டையா இருக்க வேண்டிய அவசியம் என்ன?
இது நிதானமா யோசிச்சு முடிவெடுக்க வேண்டிய விஷயம்.
ஆமாமா, யோசிக்க வேண்டிய விஷயம் தான். ஒரு பீச் பார்க்ல உட்கார்ந்து யோசிச்சா யோசனை நல்லா வரும்.
எங்க உட்கார்ந்து யோசனை பண்ணா என்னங்க?
அது இல்லப்பா, யோசனை வர வேண்டாமா?
கட்டில் உட்கார்ந்தாலும் யோசனை வந்துருமா? ஏய்
ஐயோ
சந்திரா, சந்திரா, நான் சொல்றது கேளு. சந்திரா, சந்திரா.
இப்போ நீங்கள் എന്റെ கையை പിടിച്ചത് ഈ കടലിൽ നിന്ന് രക്ഷിക്കാൻ വേണ്ടിയോ അല്ല ജീവിതം മുഴുവനും രക്ഷിക്കാൻ വേണ്ടിയോ?
கடைசி வரைக்கும் காப்பாத்தத்தான். என்னோட கவலை எல்லாம் நான் பேசுற தமிழோ உனக்கு புரிய மாட்டேங்குது, நீ பேசுற மலையாளமோ எனக்கு புரிய மாட்டேங்குது. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படி?
ഓ, അത്രേ ഉള്ളോ? നിങ്ങൾ നോക്കിക്കോളൂ, ഇനി 5 ദിവസത്തിലെ തമിഴിൽ ഞാൻ ഡുവേറ്റേ പാടാം. Very good. இப்ப புருஷனும் பொண்டாட்டியும் புது லவர்ஸ் ஆயிட்டீங்களா? ஆமா, என்ன காதலிக்கிறதாவும் கல்யாணம் செஞ்சுக்க முடிவு பண்ணிட்டதாவும் அவரே சொல்லிட்டாரு.
தானே பேபி கேட்டா கொடுக்க வேண்டியதானே?
ஆமா, ஓ காபியா?
நான் வேற என்ன கேட்டேன்?
உங்களோட பெரிய போராட்டமா போச்சு. காபிக்கு பேபி, சோறுக்கு சேரு, மோருக்கு பீரு. ஆமா, நீங்க சந்திராவுக்கு அம்மா வேஷம் கட்டுறதுக்கு முன்னால என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
ஸ்பெஷல் நாடகத்துல ஜீரோயின் வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தேன்.
கிழிஞ்சது போ. தமிழ் தான் விளையாடுறதுன்னு நினைச்சேன், இங்கிலீஷும் அப்படித்தானே? ஆமா, நீங்க எப்படி அன்னாட கூலியா கான்ட்ராக்டா?
அன்னாட கூலியா? கான்ட்ராக்டியா? 5000 ரூபாய்.
5000 ரூபாயா? அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க?
ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து முட்டிக்கிட்டு
கட்டிக்கிட்டு. அதான பார்த்தேன், அவன்ல முட்டிக்கணும்.
இந்த முடிப்பு தொழிலையே விட்டுட போறேன்.
அப்பாடா, நடிப்பு தொழில் தப்பிச்சது. ஆனா பாவம் மாப்பிள. அம்மா, கட்டிக்கிறதான் கட்டிக்கிறீங்க, சூடு சொரண ரோஷம் மானம் எதுவுமே இல்லாத புறம்போக்கு பயலா பார்த்து கட்டிக்கிங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, அவனுக்கும் நல்லது.
சீதாபதி, அந்த புறம்போக்கு பையன் நீதான்.
ஒண்ணு இல்லப்பா,
குழந்தைக்கு பேர் வச்சுக்கிட்டு இருக்கோம்.
பேர் வச்சுக்கிட்டு இருக்கோம்.
தத்து எடுக்கிறதுக்கு முன்னாடி குழந்தைக்கு பேர் வைக்கணுமா? என்ன பேர் வைக்கிறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கோம்.
பையனை தத்து எடுக்கிறதுனால சுனில் தத்துன்னு பேர் வச்சா
அது நல்லா இல்ல, ராவணன் வைக்கலாம்.
சரி, சரவணன் வைக்கலாங்க, முருகன் பேரு அழகா இருக்கும்.
அதத்தான் நானும் சொல்ல வந்தேன்.
குட் நேம் சரவணனே வச்சிருவோம். சரவணா
சரவணு.
சரி சரி, நான் அடுத்த சடங்குக்கு ஏற்பாடு பண்றேன்.